குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த பதிவில் கடக லக்னத்துக்கு சனி எப்படிப்பட்ட அமைப்பை கொடுப்பாருங்கிறத பார்க்க போகிறோம். கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனி 7 மற்றும் 8க்கு அதிபதியாக வரக்கூடியவர். அப்படிப்பட்ட சனி லக்னத்தோடு சம்மந்தப்பட்டாலே அவங்களுக்கு நீண்ட ஆயுள் இருக்கும். எப்போவுமே சனி லக்னத்தோடு சம்மந்தப்பட்டாலே அவங்களுக்கு நல்ல ஆயுள் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகராக இருப்பாங்க. அதே சமயத்தில் கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி பிரச்சனைகளும் சிறு சிறு சந்தேகங்களும் ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். 8க்கும் அதிபதியாக இருக்கிறதுனால சில நேரங்களில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கை நழுவி போகக்கூடிய சூழ்நிலை அதிகமாக இருக்கும். அடிக்கடி சிறு சிறு விபத்துக்கள் சந்திக்கிறது, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி சில ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கிறது, ஒரு சில பேருக்கு க்ரானிக் டிசீஸ் ரொம்ப நாளாக அவஸ்தைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும். ஒரு சில பிரச்சனைகளால் அடிக்கடி அவஸ்தைப்படுவாங்க. குறிப்பாக இடுப்பு வலி, கால் வலி இது போன்ற சில தொல்லைகளால் ரொம்ப நாள் அவஸ்தைப்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. இவங்களுக்கு சில நேரங்களில் ஒரு சந்தேக குணம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ் இவங்களுக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். கடகத்தில் ஒரு சிலருக்கு தேவையற்ற குடிப்பழக்கமோ வேண்டாத சில கெட்ட பழக்கங்கள் கூட ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் அந்த சனியுடைய அந்த பாவத்துவத்துக்கு ஏற்ப. இப்போ சனி இரண்டாம் இடமான சிம்மத்தில் இருக்கும்போது அது அவருக்கு ஆகாத இடம். குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகளும் தேவையற்ற வம்பு வழக்குகளும் ஏற்படும். பேச்சில் சில நேரங்களில் கோபமாக பேசுறது, தவறாக பேசுறது, இப்படி எதிர்மறையான செயல்கள்லாம் அதிகமாக இருக்கும். பொருளாதாரத்தில் சில நேரங்களில் வீழ்ச்சிகளும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனாலும் தன்னுடைய ஆப்போனண்ட்டால் சில அதிர்ஷ்டங்களும் இவங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதிர்ஷ்டமும் ஒரு சில நேரங்களில் இவங்களுக்கு கை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் பேசும்போது சில நேரங்களில் தவறாக பேசுறது, தேவையற்ற வார்த்தைகளை பயன்படுத்துறது, இப்படிப்பட்ட அமைப்புக்கள்லாம் இருக்கும். சனி மூன்றாம் இடமான கன்னியில் இருக்கும்போது முயற்சியில் நல்ல வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு எழுத்து மற்றும் கவிதைகளில் அவங்களுக்கு நல்ல புகழெலாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். நான் புதனோட வீடாக வர்றதுனால இவங்களுடைய எழுத்தாற்றல், இவங்களுடைய கவிதை நயத்துக்கெல்லாம் நிறைய பாராட்டுக்கள்லாம் கிடைக்கும். ஒரு சிலர் ட்ராவல் விரும்புவாங்க. குறிப்பாக ட்ரெயினில் டிடிஆராக வேலை செய்கிறது, ஒரு டிரைவராக வேலை செய்கிறது, அதுபோல் ஒரு லாரியில் ஒரு கிளீனராக வேலை செய்கிறது, இப்படி பெரும்பாலான உங்களுடைய நேரம் வந்து ஒரு போக்குவரத்தில் கழிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இப்போ பஸ்ஸில் கண்டக்டராக வேலை பண்ணுறது, இப்படிலாம் வந்து அவங்களுக்கு பெரும்பாலான நேரங்களில் இப்போது பிரயாணங்கள்லேயே அவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சனி நாலாம் இடமான துலாம்ங்கிற இடத்துல இருக்கும்போது சொத்து சேர்க்கை ஏற்படும். தாயார் வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகமும் ஒரு சிலருக்கு வண்டி வாகன சேர்க்கையும் அமையும். அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு ஆபரண சேர்க்கையும் ஏற்பட சான்ஸ் இருக்குது. ஏன்னா நாலாம் இடத்துல சனி அங்கே உச்சமடைகிறாரு. லக்னத்துக்கு கேந்திரஸ்தானமாக வர்றதுனால எதிர்பாராத அதிர்ஷ்டம் இருக்கும். ஒரு சிலருக்கு தன்னுடைய நண்பர்கள் மூலமாகவோ தன்னுடைய லைஃப் பார்ட்னர் மூலமாகவோ அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதுபோல் கேம்பிளிங், சூதாட்டம், லாட்ரி டிக்கெட் போன்ற சில முறைகளில் இவங்களுக்கு அந்த சனி தசை நடக்கும்போது எதிர்பாராத அதிர்ஷ்டத்து மூலிமா பண வரவு ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். பங்கு சந்தையில் லாபம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. சனி 5ஆம் இடமான விருச்சிகத்தில் இருக்கும்போது பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்படும். அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு பிள்ளைகள் ஸ்போர்ட்ஸில் நல்ல ஒரு பாப்புலராக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இருந்தாலும் இவங்களோட ஒத்து போக மாட்டாங்க. இவங்களோட கருத்து வேற்றுமை அதிகமாக இருக்கும். பெற்றோர்களுக்கு பிள்ளைகளால் பெரிய ஒரு பயன்பாடு இல்லாமல் போகும். இவங்களுக்கு அவசர நேரத்தில் அவங்க உதவி பண்ண மாட்டாங்க. அதுபோல் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். படிக்கிற நேரம் சரியாக படிக்காமல் போகிறது, விளையாட்டுத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய சூழலாம் இருக்கும். சனி 6ஆம் இடமான தனுசில் இருக்கும்போது கடன் தொல்லையிலேருந்து இவங்க மீண்டு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். கடன் மூலியமாகவே ஒரு வீடு வாங்குறதோ சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். ஒரு சிலருக்கு நல்ல வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். வெளிநாடு பிரயாணங்கள்லாம் இவங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும். ஒரு சில பேருக்கு இடமாற்றம் ஏற்படும். வேறொரு இடங்களில் வேலை கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்கும். அடிக்கடி ட்ராவல் பண்ணுவாங்க. வெளிநாட்டுக்கு அடிக்கடி ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் ஒரு குறுகிய காலத்தில் ட்ராவல் பண்ணி வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஒரு இடத்துக்கு போனால் ரொம்ப நாள் இருக்க மாட்டாங்க. போயிட்டு ஒரு 3 மாதம் 6 மாதத்தில் திரும்பி வந்துடுவாங்க. இந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட் ட்ராவல்ஸ் அதிகமாக இருக்கும். கடக லக்னத்துக்கு 7ஆம் இடமான மகரத்தில் சனி திக்பலம் அடையும் போது தாமத திருமணம், ஆனால் கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அன்பும் ஒற்றுமையும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். லக்னத்தை பார்க்குறத என்ற அடிப்படையில் நல்ல ஆரோக்கியமும் இருக்கும். இவங்களுக்கும் நல்ல ஆயுட்காலம் இருக்கும். ஆனால் ஒரு சில நேரங்களில் பொறாமை குணமும் போட்டி மனப்பான்மையும் அடிக்கடி மனசில் இருக்கும். அடிக்கடி சந்தேக புத்தின்னு சொல்லுவாங்க. அதுபோல் சில தேவையற்ற குழப்பங்களும் இருக்கும். சனி 8ஆம் இடத்துல இருக்கும்போது ஓரளவுக்கு அதிர்ஷ்டம் இவங்களுக்கு ஏற்படும். ஆனாலும் அடிக்கடி ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகுது, ஒரு சில பிரச்சனைகளுக்காக ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கும். இந்த அமைப்பில் ஒரு சிலருக்கு ஆயில் கண்டங்கள் கூட வர வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் சில நேரங்களில் கம்மியாக தான் இருக்கும். சில வாய்ப்புக்கெல்லாம் நழுவ விடக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். சனி 9ஆம் இடமான மீனத்தில் இருக்கும்போது வெளிநாடு பிரயாணம், தந்தை வழி சொத்துக்கள்லாம் கிடைக்கும். ஒரு சிலர் தந்தையார் வழி ஒரு பிஸ்னஸ் எடுத்து பண்ணுவாங்க. பிஸ்னஸ் மூலிமா வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். ஒரு சிலருக்கு ஆன்மீக நம்பிக்கை ஏற்படும். ஸ்பிரிச்சுவலாக நிறைய இடங்களில் ட்ராவல் பண்ணுவாங்க. ஸ்பிரிச்சுவல் விஷயமாக அவங்களுக்கு நல்ல ஈடுபாடு இருக்கும். ஆலயம் சம்மந்தப்பட்ட பணிகளில் சில பேர் இருப்பாங்க. அது மூலிமா சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய யோகமும் சில பேருக்கு இருக்கும். சனி 10ஆம் இடமான மேஷத்தில் நீச்சமடையும் போது வேலையில் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படும். ஒரு வேலையில் இவங்களால் நிரந்தரமாக இருக்க முடியாது. அதே போல் இவ என்ன தான் வேலை பண்ணி கொடுத்தாலும் அதில் பெரிய பாராட்டுதலும் அங்கீகாரமும் ஏற்படாது. இவங்களுடைய சீனியர்ஸ்கிட்ட இவங்க அடிக்கடி பிரச்சனைகள் சந்திப்பாங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்குமே இவங்க என்ன பண்ணினாலும் அதில் திருப்தி ஏற்படாது. மற்றவர்கள் இவங்களுக்கு மதிப்பு கொடுக்க மாட்டாங்க.
அதிகமாக வேலை சுமைகள் இருக்கும், நிறைய வேலை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எந்த வேலையுமே உங்களுக்கு ஒரு பாராட்டுதலோ ஒரு அங்கீகாரமோ கிடைக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்காது. சனி 11ஆம் இடமான ரிஷபத்தில் இருக்கும்போது ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஏற்படும். தன்னுடைய ஆப்பனண்ட் மூலியமாக லாபம் ஏற்படும். முதியவர்களால் ஆதாயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். குறிப்பாக தந்தையார், தாய், அதுபோல் தன்னுடைய மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக சில பேருக்கு பொருளாதார வசதிகள் ஏற்பட சான்ஸ் இருக்குது. எதிர்பாராத சொத்து வரவு ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். ஒரு சிலருக்கு இரண்டாம் திருமணம் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கும். ஒரு சிலர் கலைத்துறையில் ஆர்டிஸ்டாக பணிபுரியறதுக்கான வாய்ப்புகள் வரும். அது மூலியமாக உங்களுடைய பொருளாதார முன்னேற்றமும் ஏற்பட சான்ஸ் இருக்குது. சனி 12ஆம் இடமான மிதுனத்தில் இருக்கும்போது வீண் விரயங்கள் அதிகமாக இருக்கும். இவங்களுடைய முயற்சிக்கு அவ்வளோ எளிதாக உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. இருந்தாலும் புதனுடைய வீடாக இருக்கிறதால ஒரு சிலருக்கு அதிக கற்பனை திறன்கள் இருக்கும். அதாவது கதை எழுதக்கூடிய ஒரு யோகம் இருக்கும் இவங்களுக்கு. ஆனால் இவங்க ஒரு 10 கதை எழுதினா ஒரு கதை ஹிட் ஆகும். ஆனால் நிறைய முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அதில் ஏதோ 1-2 சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மூலிமா ஒரு சில பாப்புலாரிட்டியும் கிடைக்கும். ஆனால் இவங்களுக்கும் சரியான தூக்கம் இருக்காது. அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படும். சரியான தூக்கம் இல்லாமல் சில பேர் ஸ்லீப்பிங் டேப்லெட்ஸ்லாம் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலைமையும் ஏற்படும். வீண் விரயங்கள், வீட்டில் அடிக்கடி ஒரு பொருள் காணாமல் போகிறதோ பழுதாகக்கூடிய சூழ்நிலை, இதனால் அதிகம் வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. இப்போ நாம் சனி கடகலக்னத்தை அடிப்படையாக வச்சு எப்படிப்பட்ட பலனை தருவார் ஒவ்வொரு வீட்டில் இருந்தால் அப்படிங்கிறத பார்த்தோம். இனி அடுத்த பதிவில் சிம்ம லக்னத்துக்கு சனி எப்படிப்பட்ட யோகத்தை தருவாருங்கிறத பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.